நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனல் மூலமாக நம்ம kalvi சம்பந்தமான விஷயங்களை பார்க்குறோம். அதே போல் வேலைவாய்ப்பு சம்மந்தமான விஷயங்களை பார்க்குறோம். அதே போல் அரசு அறிவிக்கின்ற அறிவிப்புகள், திட்டங்கள், அது சம்மந்தமான அறிவிப்புகளை பார்த்துட்டு வரோம். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, உயர்கல்விக்கு உதவி செய்யக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் யார் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் உயர்கல்விக்கு உதவி செய்யக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்கள் இருக்காங்க. அவங்க வந்து கல்லூரி படிக்க விரும்பக்கூடிய ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு kalvi உதவித்தொகை கொடுத்து அவங்கள வந்து கல்லூரி படிப்பை படிக்க வைக்கிறாங்க. இந்த நிறுவனங்கள் வந்து தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். கல்லூரி படிக்கிறதுக்கு பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நாம் இந்த வீடியோவில் போட்டிருக்கிற பல்வேறு தொண்டு நிறுவனங்களை நீங்கள் அணுகலாம். அவங்க வந்து உங்களுடைய மார்க் ஷீட்டு உள்ளிட்ட விவரங்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க. அதை நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு எந்த வகையில் அவங்க உதவ முடியும், இல்லை உங்களுக்கு எந்த வகையில் உதவி தேவை அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த தொண்டு நிறுவனங்கள்லேருந்து உங்களுக்கான உதவிகள் வந்து கிடைக்கப்பெறும். இந்த நிறுவனம் வந்து பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு வராங்க. பெரும்பாலான நிறுவனங்கள் வந்து சென்னையை தலைமையிடமாக கொண்டு தான் செயல்பட்டு வராங்க. இந்த நிறுவனங்கள் வந்து கல்விக்கு வந்து தமிழ்நாட்டில் மாணவர்களின் கல்விக்கு வந்து அதிகமாக ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த உதவிகளை வந்து செஞ்சுட்டு வராங்க. இந்த தகவலை வந்து நீ நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஏழை எளிய மாணவர்கள் கல்விக்கு வந்து பொருளாதாரம் வந்து செலவு பண்ண முடியாத சூழலில் படிக்க வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலில் மாணவர்கள் இருந்தால் இந்த தொண்டு நிறுவனங்களை அணுகி நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். கல்விக்கு எந்த வகையில் வந்து நீங்கள் பயன்படுத்த முடியுமோ அந்த தொண்டு நிறுவனங்களை பயன்படுத்திக்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு பத்து தொண்டு நிறுவனம் லிஸ்ட்டு வந்து நம்ம அந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் நம்பரு எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் வந்து அவங்கள தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. நண்பர்கள், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.